பகல்ல தூங்கும்போது கனவு வந்தால் நல்லதா? என்னங்க, பகல் கனவுலாம் பலிக்காதுங்க. பகல்ல என்ன கனவு கண்டாலும் அதுக்கு பலிக்கவே பலிக்காதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா? நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல பகல்ல கனவு வருமா? சரிங்க, கனவுங்கிறது அது பகலாக இருந்தாலும் இரவாக இருந்தாலும் கனவுன்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னா நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இது வந்து பகலில் தான் வரணும், இரவுல தான் வரணும் அப்படின்னு நாம் அதை பிரித்து பார்க்க முடியாது. சரி, பகலில் இருக்கிற கனவுக்கும் இரவுல இருக்கிற கனவுக்கும் என்ன வேறுபாடு, என்ன ஒற்றுமை, என்ன பயன்கள் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம் தாங்க, இரவுல நாம் தூங்கும்போது நல்லா மெய் மறந்து தூங்குவோம். ஆனால் அதே மாதிரி பகலில் தூங்க மாட்டோம். ஏன்? இரவுல தூங்குறப்ப நமக்கு இந்த சூழ்நிலை நம்ம இந்த உடலுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் பகலில் தூங்கும்போது இந்த சூழ்நிலை, அதிகமான வெப்பம், சத்தம், சுற்றுச்சூழ்நிலை வந்து நமக்கு அது உறுதுணையாக இருக்காது, உதவியாக இருக்காது. அதனால நம்மளுடைய உடலும் அதில் சரியா தூக்கம் வராது. சரிங்க, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஏன் பகல் கனவு பலிக்காது, ஏன் இரவுல கனவு பலிக்கும் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது உண்மையா பொய்யா நான் சொல்ல வரல. ஆனால் என்ன காரணமா இருக்குன்னு நான் அனுமானிக்கிறேன் அப்படின்னா, பகல்ல நம்ம முழுமையான தூக்கம் நமக்கு கிடைக்காது. ஆனா இரவுல முழுமையான தூக்கம் கிடைக்கும் போது தன்னை மறந்து நம்மளை அறியாம ஒரு சில கனவுகள் தெரியும். அதனால அதை முழுமையா ஏத்துக்கிட்டாங்க. பகல்ல நமக்கு முழுமையான தூக்கம் இல்லாததுனால நம்மளுடைய சிந்தனைகள் கூட அப்படி ஒரு கனவா வரும். அதனால அதை பலிக்காது அப்படின்னு கூட அவங்க சொல்லியிருக்கலாம். சரிங்க, என்னைய பொறுத்தளவு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நாங்கள் அப்புறம் நாங்கள் இரவுல வேலை பார்க்குறவங்கலாம் பகலில் தானங்க நல்லா தூங்குவாங்க, அப்போ அவங்களுக்கு வர்ற கனவுலாம் பலிக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஆனால் இருந்தாலும் நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, கனவு அப்படின்னாலே கனவுல நமக்கு தெரிகிற விடயங்கள், விஷயங்களை வச்சு தான் நாம் அதை சரியா புரிந்து கொள்ள முடியும், கண்டுபிடிக்க முடியும். அது என்னங்க, அது எது மாதிரியான விஷயங்கள்ங்க? பகலாக இருந்தாலும் இரவாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன், தூங்கும் போது நான் நினைக்கிறேன், அந்த அந்த நினைவே எனக்கு கனவா வருது அப்படின்னா அது அந்த அளவு நம்ம ஏற்றுக்க முடியாது, இது ஏற்கப்பட மாட்டாது. சரிங்களா? நான் இருக்கிறதுக்கும் நான் நினைக்கிறதுக்கும் நான் செயல்படுறதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஒரு கனவு வருதுன்னு வைங்க, அது இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் அந்த கனவு ஏன் நமக்கு தெரிஞ்சு அப்படின்னு யோசிக்கணும், சிந்தனை பண்ணணும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்மளை வழிபடுத்தும், நம்மளை நெறிப்படுத்தும், நமக்கு மிகவும் பிடித்தமான, நமக்கு நெருக்கமான தெய்வ சக்திகள் நம்மகிட்ட எப்படி சொல்லணும்னா மனுஷன் மாதிரி ஓடி வந்து அப்படியே நமக்கு புரியுற மாதிரி தெள்ள தெளிவா சொல்லிடாது. நம்முடைய கனவுல நமக்கு தெரியப்படுத்தும், அதனுடைய அங்க அடையாளங்களை காட்டும். இது எது இப்படி நடக்குதப்பா, நடக்க போகுதப்பா, நடந்துகிட்டு இருக்கப்பா, நீ கொஞ்சம் பார்த்துக்க, கொஞ்சம் சுதாரிப்பா இரு, பாதுகாப்பா இரு அப்படின்னு அந்தந்த அடையாளம் காட்டி விடும்.
அது யாரு? நாம வணங்குற தெய்வ சக்தி, நம்மளை காத்து நிற்கிற தெய்வ சக்தி, நம்முடைய குலதெய்வ சக்தி. சரிங்க, இதே கனவு பகல்ல தெரிஞ்சாலும் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்காக பகல்ல தெரியுதே அது பழிக்காம போயிடும் அப்படின்னு நாம அதை விட்டு விலகவே கூடாது. சரிங்க, இது இல்லாம இரவு நேரங்கள்ல கனவுலேயே வந்து ஒரு சில மாதிரி தெரியும். எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில பேருக்கு கனவு வந்து அடுத்து தூக்கம் வராது, தூங்க மாட்டாங்க. ஒரு சில அச்சாட்டம் அசலாட்டம் அது மாதிரியான கனவு பகல்ல வந்தா அவ்வளவு இரவு நேரம் பயப்படுற மாதிரி பகல் நேரம் பயப்பட மாட்டாங்க. ஏன்? அதுக்கும் காரணம் சூழ்நிலை தான். அதனால இது இரவுல தான் வருமா, ஏன் பகல்ல வரக்கூடாதா அப்படின்னு நாம அதை குறுக்கு விசாரணைலாம் பண்ணவே கூடாது. எப்ப நாம முழுமையா தூங்குறோம், நமக்கும் நாம செய்யற செயலுக்கும் நாம நினைக்கிற நினப்புக்கும் சம்பந்தம் இல்லாம ஏதாவது ஒரு விஷயங்கள் நமக்கு கனவுல தென்படுது அப்படின்னா நம்ம அதை என்ன ஏதுன்னு பார்த்தே ஆக வேண்டும். நம்ம சாமி எப்படி பெரும்பாலும் பேசும்னா 99% சொல்லுவேன் நான். 100க்கு 99% உங்க சாமி உங்க கூட பேசுறது கனவுல தான். பெரும்பாலும் சாமியாடிகள் கூட பேசுறதெல்லாம் கனவுல தான். ஒரு சில வீடுகள்லாம் இருக்கும், நல்லா பெரியவங்களா இருப்பாங்க, நல்லா சாமியாடிகளாக இருப்பாங்க. விடிய எந்திரிச்சு பயங்கர பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கும். என்னன்னா நைட்டு கண்ட கனவை பற்றி எனக்கு இப்படி தெரிஞ்சுச்சு அப்படி தெரிஞ்சுச்சு, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல விவாதம் ஓடிட்டு இருக்கும். அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்? அந்த அளவு அவங்க முழுமையாக அவங்க தெய்வத்தை நம்புறாங்க. ஏங்க, சாமி இருக்கு, சாமி இந்த எல்லையில இருக்கு, இதுதான் உன்னுடைய குலதெய்வ எல்லை, இதுதான் நானு, இதுதான் என்னுடைய வரலாறு, இதுதான் என்னுடைய பிறப்பு, இதுதான் எனக்கு வேணும், இதுதான் எனக்கு விரும்பும், இது செய்யறது தப்பு தவறு, இப்படி வந்துச்சுன்னு எல்லாத்தையும் படம் போட்டு சொல்லி காட்டுறதே கனவுகள் தாங்க. அது பகல்ல என்ன இரவுல என்ன. ஒரே ஒரு நிகழ்வு, பகல்ல ஒருத்தர் கனவு கண்ட உண்மை நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தர் ஒரு சாமிகிட்ட உத்தரவு கேட்டுக்கிட்டே இருக்காரு. உத்தரவு ஒரு கிட்டத்தட்ட 10-15 நாளாக வரவே இல்லை. நைட்டு தூங்கி தூங்கி பார்க்குறாரு, கனவே வரல. அவர் உத்தரவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. உத்தரவு வந்த உடனே அவர் செய்கிற வேலைக்கு போகணும்னு. உத்தரவு வரவே இல்லை. நாள் நெருங்கிருச்சு. நாளைக்கு போகணும்னா இன்னைக்கு அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு நைட்டு வரைக்கும் வரல. அப்போ என்ன பண்ணுறாரு, நாளைக்கு போகிறாருன்னா இன்னைக்கு மதியான நேரம் லைட்டை ஒரு கண் அசர்றாரு. ஒரு நிமிடம் கண் அசர்றாரு. அவருக்கு மணி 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 மணின்னு உத்தரவு கொடுத்துருச்சு. உத்தரவு கொடுத்த கணமே, பா என் சாமி எனக்கு உத்தரவு கொடுத்துருச்சப்பா, கிளம்பு போவோம் அப்படின்னு அவரு அந்த வேலையை பார்க்க வேகமா போறார். இது என்ன காரணம், இது எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம சாமி நம்ம கூட பேசுறது, நமக்கு சொல்லி கொடுக்கறது, நமக்கு உத்தரவு கொடுக்கறது, நம்மளை அழகா வழி நெறிப்படுத்துறது எல்லாமே கனவுல தான். அதனால அது பகல்ல வந்தாலும் இரவுல வந்தாலும் அதை நாம பார்க்கறது, அதுபடி நாம சுதாரிக்கிறது நல்ல விஷயம்தான். கெட்ட விஷயங்கள் 1000 வருதுங்க, அப்பா தப்பு தப்பா கனவுல வருது விடுங்க, அதை அதை தொலைச்சிருங்க. அப்படி தப்பு தப்பா கனவுல வந்தா கூட நாம் அதில் கொஞ்சம் சுதாரிப்பா இருந்துக்கிறணும். அது மாதிரி எண்ணங்களை சிந்தனைகளை அதில் விடக்கூடாது. அதுவுமே ஒரு காரணமாக தான் வரும். அப்ப சரிங்க, கனவே தெரியல. ஏன் கனவே தெரியல அப்படின்னா அருமையான வாழ்க்கையாக இருந்தாலும் நமக்கு நடக்க போற நல்லது கெட்டதெல்லாம் நமக்கு முன்கூட்டியே பேசுறதுக்கு எந்த ஒரு சக்தி இல்லைன்னு அர்த்தம். நம்ம கூட இல்லைன்னு அர்த்தம். நாம தான் மனித சக்தி. நம்மளை காத்து நிற்கிறதுக்கு, நம்மளை வழிமுறை நெறிமுறைப்படுத்துறதுக்கு எந்த சக்தியும் நம்ம கூட இல்லைன்னு அர்த்தம். இதுதான். சரிங்க, நைட்டு தூங்குறோம், காலையில கனவு மறந்து போகுதுங்க. அது மறந்து போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று நாம சுத்தம் இல்லாமல் இருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா நாம சரியான ஒரு பாதையில நாம போகாமல் இருப்போம். அதே சமயம் நாம அந்த தெய்வத்துக்கு உண்மை நேர்மையுமா நம்ம இல்லாமல் இருப்போம். அதனால அந்த தெய்வம் காட்டுற கனவு நமக்கு பகல்ல தெரியாது. அதே சமயம் ஒரு சில மறிப்புகள் இருந்தாலும் நமக்கு காட்டுற கனவை நாமளே மறந்துடுவோம், காலையில நமக்கு ஞாபகம் வராது. இதெல்லாம் நிறைய இருக்கு. சரிங்க, இன்னைக்கு பகல்ல கனவு தெரிஞ்சா நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லதுதான். ஆனா நமக்கும் நாம செய்யற செயலுக்கும் சம்பந்தம் இல்லாத கனவுகள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளணும். அதை என்ன ஏதுன்னு நாம பாதுகாக்கணும். மற்ற கனவுகளை நாம அதை ஒதுக்கிடணும். இரவுல கனவு வருது அப்படின்னா, நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல கனவு வருது, நம்ம வந்து சாமி பேசுது அப்படின்னா எந்த ஒரு குறுக்கு விசாரணையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு நம்பிக்கை இல்லாமையே இருக்கக்கூடாது. சாமி பேசுதப்பா என் தெய்வத்துக்கு நான் தேவையானதை நான் தயாரா என்னுடைய தேகம் நிற்கும், நாளும் காலத்துக்கு என் சாமியை நான் உண்மை நேர்மையா வணங்கி வருவேன் அப்படிங்கிற முடிவு தான் எடுக்கணுமே தவிர இதெல்லாம் சரியில்லை இப்படிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசுறது ஆக சிறந்த தப்பு. அதனால அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகல்ல கனவு தெரிஞ்சா என்னென்ன எப்படி எப்படி அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.